Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் எல்லா விதமான சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பிளெயின் சாதத்து மேலே கூட போட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம பச்சை பயிறு அரைக்கீரை பொரியல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ குக்கர் வச்சுட்டு அதில் கால் கப் அளவுக்கு முழு பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தண்ணி போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி எடுத்த பிறகு இதில் மூழ்கிற அளவுக்கு அதை விட கொஞ்சம் கூடவாக தண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா அது வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே இந்த பச்சை பயிருக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நம்ம வேக வைக்கிறத பார்த்து ரொம்ப குழைய குழைய வேக வைக்கக்கூடாது. வெந்திருக்கணும், அதே சமயத்தில் குழையக்கூடாது. நல்லா பதமாக வெந்திருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு மூணு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள் குக்கர் வேகிறதுக்கு எத்தனை விசில் பிடிக்குமோ வச்சுக்கோங்க. இப்போ நான் மூணு விசில் விட்டுட்டு ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பருப்பு எதுவுமே குழையலை. ஆனால் கையில் எடுத்து மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மசியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ ஒரு இடி உரல் வச்சுட்டு அதில் ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு இருக்கும், தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இந்த பூண்டு பார்த்தா நல்லா நசிக்கக்கூடாது, அப்படியே ஒன்றா ரெண்டாக மட்டும் தட்டி எடுத்துக்கணும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு தட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதே இடி உரலில் காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அதையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இல்லை பொடியை நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது காரம் நல்லாவே அந்த கீரையில் ஒரே மாதிரி சேர்ந்து வரும். இப்போ அந்த பச்சை மிளகாவையுமே நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ பொரியல் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ரெண்டையுமே நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சி வந்த பிறகு இதில் நம்ம இடித்து வச்சுருந்த அந்த பச்சை மிளகாவை சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. அப்போ அந்த பச்சை மிளகாவோட காட்டம் தெரியாது எண்ணெயில் நல்லா நம்ம வதக்கி விடும்போது.
இப்போ பச்சை மிளகாய் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்சுருந்த பூண்டையும் இதிலேயே சேர்த்துக்கலாம்.
அது கூடவே கில் காம்பு மட்டும் எடுத்துட்டு உடச்சி சேர்க்காம அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க. காரம் வராது, வாசனைக்காக தான் மூணு வரமிளகா சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு நல்லா நிறம் மாறிட்டு இந்த அளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸை விட கொஞ்சம் சின்ன தக்காளி பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஏற்கனவே பயிர் வேக வைக்கும்போது அதுக்கு உப்பு சேர்த்துடும். இப்போ கீரை இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நமக்கு நல்லா வதங்கி வரணும், பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு. இப்போ பாருங்க தக்காளி நல்லாவே பச்சைத்தன்மை போயிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய கட்டு அரைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு பொரியல் வரும். நமக்கு கீரை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது கீரை வேகிறதுக்கு. தண்ணி சேர்க்காமல் அப்படியே கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம வதக்கணும்னா சீக்கிரமாகவே நல்லா சுருங்கி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே கீரை நல்லா வெந்து வந்துடும். இப்போ கீரையை வேக விட்டுடலாம். இப்போ கீரை பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம சேர்க்கும்போது நிறைய இருந்து இப்போ வெந்து வரும்போது பாருங்கள் நல்லா சுருங்கி குறைவாயிடுச்சு. நீங்கள் கீரை வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு காம்பு இருக்கும் பாருங்க கீரையோடது, அதை எடுத்து கையில் மசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. கீரை நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்கிற பச்சை பயிரை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. அப்போ அந்த பச்சை பயிரை டேஸ்ட் எல்லாம் நல்லா ஏறி வரும். பச்சை பயிரோட ஃப்ளேவரும் கீரைக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லாவே கலந்து விட்டுட்டேன். நமக்கு நல்லா அருமையான ஹெல்த்தியான அரைக்கீரை பச்சை பயிறு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.